Mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூரில் ஆண்டுதோறும் kaanumpongal அன்று 8 ஊராட்சிகள் சார்பில் மாடு மற்றும் குதிரை வண்டிகளுக்கான எல்கை பந்தயம் நடைபெறுவது வழக்கம். பாரம்பரியமாக நடைபெறும் kaanumpongal அன்று எல்கை பந்தயம் நடத்துவதற்கான ஆலோசனைக் கூட்டம் திருக்கடையூரில் உள்ள தனியார் திருமண மண்டபம் ஒன்றில் நடைபெற்றது. திமுக ஒன்றிய செயலாளர் விஜயகுமார் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் அரசு அதிகாரிகள் மற்றும் போலீசாரின் ஒத்துழைப்புடன் எல்கை பந்தயத்தை சிறப்பாக நடத்துவது எல்கை பந்தய நிர்வாகிகள், விழா குழுவினர் மற்றும் திருக்கடையூர், டி மணல்மேடு, பிள்ளை பெருமாள் நல்லூர், மாணிக்கப்பங்கு, காளியப்பநல்லூர், கிள்ளியூர், தில்லையாடி ஆகிய 7 ஊராட்சிகள் மற்றும் தரங்கம்பாடி பேரூராட்சி தலைவர்கள் இணைந்து சிறப்பாக நடத்துவது குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. தொடர்ந்து விழாவிற்கு அமைச்சர், எம்பி, எம்எல்ஏ மற்றும் முன்னாள் எம்எல்ஏவை அழைப்பது என தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. முன்னதாக கூட்டத்தில் எல்கை பந்தயத்தை நடத்துவதற்கு விஜயகுமார் தலைமையில் விழாக்குழு அமைக்கப்பட்டது. ஜனவரி 17ஆம் தேதி நடைபெறும் இந்த போட்டிகளில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் வருகை தரும் மாடு மற்றும் குதிரை வண்டிகள் பங்கேற்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.